வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். Coolie படம் ட்ரைலர் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறதா இன்னைக்கு வந்து ஹாட் ஆஃப் the டாபிக்கா இருக்குது. ஏப்ரல் ஃபோர்டீன்த் Coolie படத்தோட ட்ரைலர் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமான சூழல் இருக்கிற சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு வீடியோ போட போறோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, Lokesh Kanagaraj அவர்கள் தமிழ் சினிமாவில் இதுவரை போற்றப்பட்ட ஒரு டைரக்டர், முக்கியமான ஒரு டைரக்டர். ஏன் முக்கியமான டைரக்டர்னா Coolie படத்தை அவர் தான் டைரக்ட் பண்றாரு. இந்த Coolie படம் மூலியமாக தமிழ் சினிமாவை வந்து ஆயிரம் கோடி கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய மிக நல்ல டைரக்டர்ல Lokesh Kanagaraj அவர்கள். எப்படி லோகேஷ் கனகராஜும் ரஜினி அவர்களும் சந்திச்சு இந்த படத்தை வந்து ஓகே பண்ணாங்கிறது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான கதை. அது இல்லாம Coolie படத்துல Rajinikanth அவர்களை என்னென்ன மாதிரி விஷயங்களை சொல்லி Rajinikanth அவர்களை வந்து ஓகே பண்ணாரு Lokesh Kanagaraj அப்படிங்கிறதும் ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து இதுல நிறைய இருக்கு. இதுல மெயினா முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, Coolie படம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது ரஜினி படம் வந்து Lokesh Kanagaraj பண்ணணும் அப்படிங்கிறது எப்போ முடிவாச்சு அப்படின்னா, கைதி படம் வந்து Rajinikanth அவர்கள் வந்து கைதி படத்தை பார்த்துட்டு ரொம்ப வந்து அந்த டைரக்டர் மேல மிகப்பெரிய ஒரு ஒரு ஆசை வந்து அவரு அவர் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் அவர்கள் வந்து மெர்சல்ங்கிற ஒரு படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லியோ பண்ணாரு. இந்த லியோ வந்து மெர்சல் முடிஞ்சு லியோ வந்து ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth அவர்கள் வந்து கூப்பிட்டு நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணி கிட்டத்தட்ட ரஜினி படத்தை வந்து லோகேஷ் வந்து பண்றதா முடிவாயிடுச்சு. அவர் சொன்ன கதை, அந்த கதையும் அந்த ஸ்கிரீன் பிளேவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை, ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கிரீன் பிளே வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் எது, தயாரிச்ச நிறுவனம், தயாரித்து கொண்டிருக்கிற நிறுவனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகவும் புகழ்பெற்ற சன் டிவிங்கிற நிறுவனம் தான். இந்த சன் டிவி வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ் சினிமாவில் சன் டிவியோட ப்ரொமோஷனுக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை. எவ்ரி செகண்ட் ஒவ்வொரு கிளிப்பிங்ஸை போட்டு வந்து பட்டையை கிளப்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து செலவு செய்யறதுல மீடியாவை எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சன் டிவி கிட்டலாம் தண்ணி சாப்பிடணும்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா பண்ணுவாங்க. அதே மாதிரி எப்படி ஃபாரின்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், எப்படி ஹிந்தி வரைக்கும் கொண்டு போக முடியும், எப்படி அதர் ஸ்டேட்ல வந்து இந்த படத்தை எப்படி மிகப்பெரிய ஹிட் ஆக்க முடியும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சன் டிவி வந்து பயங்கரமான ஒரு டெக்னிக்கல் டீம் வச்சிருக்காங்க. அந்த கார்பரேட் கம்பெனில வந்து படம் பண்ணணும் அப்படின்னாவே மிகப்பெரிய விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா Rajinikanth அவர்களை தொடர்ந்து வந்து நிறைய படங்கள் வந்து சன் டிவி பண்ணிட்டு இருக்கிறனால Rajinikanth அவர்கள் வந்து சன் டிவிக்கு இந்த கதைக்கு இந்த பட்ஜெட்டை யார் கரெக்டா படமா பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth அவர்களுக்கு தெளிவாவே தெரியும். Rajinikanth அவர்கள் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு கதையை வந்து ஓகே பண்றாரு அப்படின்னா அந்த கதையை யார் கம்ப்ளீட்டா வந்து பினிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது Rajinikanth அவர்கள் வந்து பக்காவா வந்து யோசிச்சு இந்த கதையை யார்கிட்ட கொண்டு போய் சேர்த்தனா அந்த படத்தை வந்து அந்த கதையை வந்து படமா மாற்ற முடியும் அப்படிங்கறது வந்து Rajinikanth அவர்கள் வந்து இத்தனை வருஷம் ஐம்பது வருட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து Rajinikanth கணிச்சது வந்து Sun Picture தான். சன் பிக்சரால மட்டும்தான் இவ்வளவு பெரிய பொருட்செலவை வந்து பண்ண முடியும். இவரு சொல்ற மாதிரி ஒரு மேக்கிங்கை வந்து கொடுக்கணும் அப்படின்னா சன் பிக்சரால தான் முடியும் அப்படிங்கிறது தான் வந்து Sun Picture உள்ள வந்ததுக்கான காரணம். அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து லோகேஷ் அவர்கள் கேட்ட அத்தனை ஆர்டிஸ்டும் வந்து Sun Picture ஓகே பண்ணி கொடுத்தது மிகப்பெரிய பலம். இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம் அப்படின்னா Sun Picture வந்து லோகேஷ் கேட்ட யாருமே மறுப்பு சொல்லாம, இன்க்ளூடிங் Amir Khan ஐ கூட வந்து lokesh kanagaraj வந்து Amir Khan வேணும் அப்படின்னு சொன்னதுனால Amir Khan ஐயும் ஓகே பண்ணியிருக்காரு. ஹிந்தியில ஒரு ஹீரோ வராரு, தெலுங்குல ஒரு ஹீரோ வராரு, கன்னடத்துல ஒரு ஹீரோ வராரு, அதுக்கப்புறம் மலையாளத்துல இருந்து ஒரு முக்கியமான ஹீரோ வராரு. இந்த படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கதை வந்து கேங்ஸ்டர் கதை. இந்த கேங்ஸ்டர் கதையில Rajinikanth அவர்கள் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்காரு. அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கும் போது வெளியே நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை, அட்டூழியங்களை வந்து தாங்க முடியாம மீண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா Rajinikanth அவர்களுக்கு போய் Rajinikanth ஐ அழைக்கிறாங்க. Rajinikanth அவர்கள் ஜெயில இருந்து வந்து இந்த கூலி வந்து என்ன பண்றாரு, இந்த கேங்ஸ்டரை எப்படி வந்து ஹேண்டில் பண்றாரு, இந்த கேங்ஸ்டரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி மறுபடியும் தன்னுடைய பழைய கேங்ஸ்டர் வந்து எப்படி வந்து அவர் அட்டாக் பண்றாரு, பழைய கேங்ஸ்டரா மாறி எப்படி அட்டாக் பண்றாருங்கிறது தான் கதை. இதுக்குள்ள வந்து எந்தெந்த கேங்ஸ்டர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கேங்ஸ்டர் இருக்காங்க. இதுல ரஜினியோட இணைஞ்சு வரக்கூடிய கேங்ஸ்டர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Amir Khan அவர்கள் ரஜினியோட இணைஞ்சு வர மாதிரி பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா வந்து ரஜினிக்கு அகேன்ஸ்டா இருக்கிற மாதிரியும், அடுத்து உபேந்திராவும் வந்து ரஜினிக்கு எகேன்ஸ்டா இருக்கிற மாதிரியும் காட்டியிருக்காங்க. Amir Khan வந்து ரஜினிக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கிற ஒரு கேங்ஸ்டர் குரூப், ரஜினி குரூப்போட வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வந்து ஸ்கிரீன் பிளே வந்து பண்ணியிருக்காங்க. இது அத்தனையும் வந்து வந்திருக்கிற கற்பனை கதைகள் தான். உண்மையான மேட்ரு என்ன அப்படின்னா இது ஒரு பக்காவான கேங்ஸ்டர் படம். இந்த படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி படங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அந்த ஆயிரம் கோடியை எப்படி கிரியேட் பண்றது, அந்த ஆயிரம் கோடி சும்மா சாதாரணமா வந்து ஆயிரம் கோடியெல்லாம் வந்து தமிழ் சினிமால வந்து அடிக்கலாம் முடியாது. புஷ்பா வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு தொள்ளாயிரம் அப்படின்னு போச்சு, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி நெருங்கிருச்சு. தமிழ் சினிமால ஒரு படம் வந்து மேக்கிங் பண்ண ஒரு படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னா அதுக்கான கண்டென்ட் வந்து அது உள்ள கரெக்டா இருக்கணும். அதுக்காக பாத்தீங்கன்னா அனிருத் வந்து மிக தத்ரூபமா ஒரு நாலு சாங் போட்டிருக்காரு. ஒரு சாங் ரிலீஸ் ஆயிருச்சு, இன்னும் மூணு சாங் இருக்கு. இந்த மூணு சாங்கும் வந்து பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்புற மாதிரி ஒரு சாங்கா தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பேக்ரவுண்ட் ஸ்கோப்ல வந்து அனிருத் அவர்களை மிஞ்சுவதற்கு வேற ஆளே இல்லை. அடிச்சு தூக்குற மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோப்பை வந்து பின்னி பெடறி எடுத்திருப்பாரு. Lokesh Kanagaraj அவர்களுக்கும் அனிருத் அவர்களுக்கும் ஒரு ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. இந்த ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போகும். ரெண்டாவது, தன்னுடைய எழுபத்தி நாலாவது வயதுலயும் கடின உழைப்பை வந்து போட்டு இந்த கூலி படம் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கடின உழைப்பு, அவரோட உடல்நிலை சரியில்லாத போது கூட அவர் விடாப்புடியாக இந்த coolie படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையணும், என்னுடைய ரசிகர்கள் வந்து சந்தோஷம் அடையணும், தமிழ் சினிமாவின் ஒரு உயரத்துக்கு இந்த படம் போகணும் அப்படிங்கிறதுக்காக Rajinikanth அவர்களோட கடின உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நீங்க கண்கூட பார்க்க போறீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கடினமான உழைப்பை வந்து போட்டிருக்காரு. அவருடைய இவ்வளோ எழுபத்தி நாலு வயசுல அவர் வந்து இவ்வளோ கடினமான உழைப்பை வந்து இந்த படத்துல போட்டிருக்காரு. Lokesh Kanagaraj அவர்களுடைய ஸ்கிரீன் பிளே இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்கிரீன் பிளே வந்து மிகவும் கச்சிதமாக இருக்கும். அதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரசிக்கும்படியானதை பாத்தீங்கன்னா மாநகரம் படத்தோட ஸ்கிரீன் பிளே எல்லாம் சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கைதி படத்தோடைய ஸ்கிரீன் பிளேவும் பாருங்க சூப்பரா இருக்கும். லியோல ஃபர்ஸ்ட் ஹாப்போட ஸ்கிரீன் பிளே பாருங்க அருமையா இருக்கும். மாஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஹாப் ஸ்கிரீன் பிளேவும் பாருங்க அருமையா இருக்கும். இந்த ஸ்கிரீன் பிளே வந்து கச்சிதமா வந்து எழுதுற விஷயங்கள்ல வந்து லோகேஷ் அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த ஸ்கிரீன் பிளே எழுதுன மாதிரி விக்ரம் படம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே தான் அந்த படத்தை வந்து தூக்கி கொண்டு போய் நிறுத்துச்சு. என்னதான் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் பிளாக் இருந்தாலும் அந்த ஆக்ஷன் பிளாக்கு முன்னாடி என்ன நடக்குது, ஏன் இந்த ஆக்ஷன் பிளாக்குங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்ஷன் பிளாக் சூப்பரா இருக்கும் ஓகே, ஆனா அந்த ஆக்ஷன் பிளாக் வருது அப்படின்னா அந்த ஆக்ஷன் பிளாக் வர்றதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடக்குது அதுதான் வந்து ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ண வைக்கும். அந்த என்கேஜ்ட வந்து கொடுக்கிற ஒரு நல்ல டைரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக Lokesh Kanagaraj கண்டிப்பாக என்கேஜ்டா ஒரு ஸ்கிரீன் பிளேவை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. Coolie படம் தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி தொடக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட ஏப்ரல் ஃபோர்டீன்த் இன்னும் பதினாலு நாள் இருக்கு. பதினாலு நாள்ல ஏப்ரல் ஃபோர்டீன்த்ல கண்டிப்பாக இந்த படத்தோடைய ட்ரைலர் கண்டிப்பாக ட்ரைலர் வர்றதுக்கு முன்னாடி சின்ன ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரைலர் டேட் என்னங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் வரும். கண்டிப்பாக ஏப்ரல் ஃபோர்டீன்த் கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் உண்டு. ஏன்னா இந்த மந்த் இந்த இயர் எண்டுக்குள்ள வந்து படம் ரிலீஸ் ஆகி ஆகணும். அதனால கண்டிப்பாக ஏப்ரல் ஃபோர்டீன்த் மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து கூலியில காத்துக்கிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜன் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய நாள் மிக அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய முதல் தமிழ் டைரக்டரும் வந்து லோகேஷ் கனகராஜா தான் இருப்பாரு அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தும் இருக்கு. அந்த அளவுக்கு Rajinikanth அவர்களை வந்து இந்த படத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டான ஒரு ரோல்ல வந்து பொருத்தி இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமா மாத்திருப்பாருங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எந்த அளவுக்கு வந்திருக்கும். நம்ம வந்து ட்ரைலரை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த படத்தோடைய அவுட்லுக் எப்படி இருக்கு, அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல் வளர்ச்சி அடையும். நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சாதான் இன்னும் நிறைய வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து போட முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.